ஜனனி மேடம் நாமினேஷனில் இருக்கீங்க, கண்டென்ட் வேணும், அதுக்காக கேவலத்தனமான வேலைகளில் வந்து ஈடுபட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப கேவலமாக பண்ணுறீங்க, அதை வேறு யார்ட்டையாவது பண்ணலாம். உங்கள்கிட்ட கேவலமாக பண்ணுறவங்கள்ட்ட நீங்கள் எப்படி கேவலமாக பண்ணலாம்? ஒருத்தன் உண்மையாக இருக்கிறவன்ட்ட போய் இவ்வளோ கேவலமாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அதை நாங்கள் அட்ரஸ் பண்ண வேண்டியது என்னோட வேலை. ஸோ இந்த கேவலத்தனத்தை நான் வந்து இப்போ தெளிவாக புட்டு புட்டு வைக்கிற பார்க்குறீங்களா? ஸோ மக்களை, நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு சண்டை, பவித்ரா ஜனனிக்கும் ராணுவுக்கும் ஒரு சண்டை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா போச்சு. ஸோ அந்த சண்டையில் என்ன நடந்துச்சு, பவித்ரா ஜனனி என்ன பண்ணாங்க, ராணுவ என்ன பண்ணாங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் யார் மேலே தப்பு இருக்குது, யார் கரெக்டு, யார் தப்புங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலில் இந்த மாதிரி live and exclusive update subscribe பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கெல்லாம் மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். முதல்ல பவித்ரா ஜனனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் சோல், ஒரு நல்ல உள்ளம் கொண்டவங்க, ஒரு கியூட்டு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கொஞ்ச நாள் புகழ்ந்த பார்த்தீங்களா, ஒரு வாரம், ஒரு லாஸ்ட்டில் ஒரு 2 நாள் அது அவங்களுக்கு பொறுக்கலை. பொறுக்காதனால அவங்க ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க. அந்த விஷயத்தை பார்த்து இப்போ என் புத்தியை நானே எதால் அடிச்சுக்கிறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கேன். ஸோ அதுக்கு நான் மிகப்பெரிய வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், சரிங்களா? ஸோ பவித்ரா ஜனனி அப்படி என்னடா கேவலமாக பண்ணாங்கன்னா, நேற்று நைட்டு ராணுவோட ஒரு சண்டை போடுறாங்க. எதுக்கு சண்டை போடுறாங்க அப்படின்னா, ராணுவ வந்து தன்னை காமெடி பீஸ் என்று சொல்லிவிட்டாராம். விளையாட்டுக்கு பேசினாராம், ஏதோ ஒரு கன்வர்சேஷனில் கூப்பிட்டு காமெடி பீஸு அப்படின்னு என்னை வந்து சொன்னீங்க, எப்படி நீங்கள் அதை சொல்லலாம், அது எனக்கு பிடிக்கவே இல்லை ராணோ அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுறாங்க. இந்த இடத்துல ஓப்பனாகவே ஒன்று சொல்கிறேன், பவித்ரா ஜனனி வந்து இப்போதைக்கு நாமினேஷனில் இருக்காங்க. ஒன்று முதல் பாயிண்ட், ஒன்று இப்போதைக்கு நாமினேஷனில் இருக்காங்க. ஏதாவது கண்டென்ட் கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மற்றவன்ட்ட பேச வக்கு இல்லாமல் பேச தெரியாத ராணுவ வந்து அடித்து பெரிய ஆளா இல்லைன்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த வாரம் நான் ஃபேமிலி டாஸ்க் நடக்கிறதுனால இவ்வளோ நாள் இவங்க கண்டென்ட் ஒன்று கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களே, வீட்டை அவங்கள பொறுத்தளவுக்கு இந்த கண்டென்ட்டுன்னு நம்ம பேசுனதெல்லாம் வெளியில் கொடுத்துருக்க மாட்டாங்க, காமிச்சிருக்க மாட்டாங்க, அதெல்லாம் கட் பண்ணியிருப்பாங்க. அதனால நம்ம லவ் பண்ணுறோம்னு நினச்சிக்கிட்டு வீட்டில் வந்து நம்மளை செருப்பால் அடிக்க போகிறாங்க, ரயானை வந்து கிழிச்ச மாதிரி நம்மளை கிழிச்சிட போகிறாங்கன்ற பயத்தில் பவித்ரா ஜனனி இந்த பிளானை போடுறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நடந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இப்போ ராணுவ வந்து திடீர்னு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அந்த பேசிக்கிறாங்க, எதுக்கு என்ன காமெடி பீஸ்ன்னு சொன்னீங்கிற கன்வர்சேஷன் போகுது. அதை போனோடனே திடீர்னு நீங்கள் எப்படி ராணுவ அப்படி சொல்லலாம், எதுக்கு ராணுவ அப்படி சொன்னீங்க, ஏன் ராணுவ அப்படி சொன்னீங்க, நான் உங்களுக்கு ஒரு ஃபேஸ் கொடுத்த ராணுவ, அங்கே ஒரு பிரச்சனை நமக்கு நடந்துச்சு இல்லையா, அந்த ஃபேஸ் கொடுத்ததை நீங்கள் ரொம்ப கேவலமாக யூஸ் பண்ணிட்டீங்க ராணுவ அந்த ஃபேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நான் ஃப்ரெண்டுன்னு தானங்க சொன்னேன், அதில் என்னங்க தப்பு அப்படின்னு ராணுவ கேட்குறாப்புல. உடனே இல்லை ராணுவ அது ரொம்ப தப்பு ராணுவ, நீங்கள் அந்த ஃபேஸ் சரிங்க விடுங்க நான் இனிமேல் பண்ணலங்க அப்படின்னு சொல்லிட்டு நவுந்து போகிறாப்புல. சரி விடுங்க நான் இனிமேல் பண்ணலங்க அப்படின்னு சொல்லிட்டு நவுந்து போகிறாப்புல. நல்லா புரிஞ்சுக்கணும், நவுந்து போகிற வர எங்கே போகிறீங்க, நில்லுங்க ராணோ, பேசுங்க ராணோ, நில்லுங்க ராணோ, என்கிட்ட சொல்லுங்க ராணோ, நீங்கள் இப்படி பண்ணாதீங்க ராணோ, இந்த மாதிரி ஆட்டிடியூட் காட்டாதீங்க ராணோ, நீங்கள் நின்று என்கிட்ட பேசுனா தானே ராணோ நான் ஏதாவது கண்டென்ட் எடுக்க முடியும், நான் ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும்ல ராணோ, என்கிட்ட பேசுங்க, நான் அப்போ தான் உங்களை ட்ரிகர் பண்ணி நான் ஏதாவது ஒரு பெரிய ஆளுன்னு காமிச்சிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீனை போட்டு நிற்கிறாங்க. நான் தெரியாத மாதிரி தான் கேட்குறேன்.
Muthukumaran அழகாக அந்த பிரச்சனை முடிஞ்சோடனே ஒரு வார்த்தை சொன்னாப்லங்க. என்ன தெரியுமா சொன்னார்? ஏம்மா, அதாவது ராணுவிட்ட இது இந்த பிரச்சனை இதோட விட்டுறா ராணுவ, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீ அவங்கள ஹீரோயின் மாரி காட்டுற இடத்துலலாம் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. எங்கேயாவது அவங்கள கொஞ்சம் டம்மி பண்ணி நீ ஹீரோ ஆக நினச்சிங்கன்னா அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டுறாங்க. அதனால் இதோட விட்டுறதா உனக்கு நல்லது. அந்த பொண்ணு இந்த ஃபேமிலி ரவுண்டு வர்றதுங்கிறதுக்காக அது வந்து நவுற பார்க்குது அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாப்புல. அது தாங்க உண்மை. நான் தெரியாமல் தான் கேட்குறேன். நீங்கள் இந்த கேவலத்தனமாக ஒன்று பண்ணுற, அது எப்படி நான் உங்களுக்கு ஒரு ஃபேஸ் கொடுத்தல, அந்த ஃபேஸை நீங்கள் ரொம்ப கேவலமாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்கிறீங்களே. நீங்கள் ஒரு ஃபேஸ் கொடுத்தீங்களே, உங்கள் இடுப்புக்குள்ளே கையை விட்டு கட்டி பிடிக்கிறான ஜெஃப்ரி அங்கே தெரியல, ஷோல்டரில் கையை போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கான ஜெஃப்ரி அங்கே தெரியல, அங்கெல்லாம் நீங்கள் கொடுக்குற ஸ்பேஸை வந்து கேவலமாக யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரியல. ஆனால் இவன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஃபன்னாக இது பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேவலமாக யூஸ் பண்ணுறான்னு சொல்லி அவனை மக்கள்கிட்ட வந்து ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. இந்த ரெண்டு காரணம் ஒன்று சொன்ன தெரியுங்களா? நாமினே அதான் கண்டென்ட் கொடுக்கணும், இன்னொன்று ஃபேமிலி டாஸ்க். இதில் மூணாவது காரணம் ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா? காலையிலேருந்து வந்தவங்க எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் ராணுவ வந்து பிடிக்கும், ஒரு நல்ல பையன் அப்படிங்கிற மாதிரி எல்லா வந்த 4 பேர் ஃபேமிலியுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு தான் போனாங்க. இவங்க ஃபேமிலி தவிர பாக்கி 3 ஃபேமிலியுமே வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ ஒரு குட் பர்சன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ஒருத்தர் யாரோ ஒருத்தவங்க சொல்லிட்டு தான் போனாங்க. வந்தவங்க எல்லார் வீட்லையுமே ராணுவ பிடிக்குங்கிற மாதிரி. ஸோ அதனால ராணுவ ஏதாவது ஒன்று பண்ணி இது பண்ணி ஆகணும், அப்போ தான் நம்ம மேலே ஏற முடியுங்கிறதுக்காக ஒரு சாதாரண காமெடியாக உங்களை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், காமெடியாக நினச்சேன், நீங்கள் ஃப்ரெண்டுன்னு நான் காமெடியாக நினச்சேன்னு ஒரு விஷயம் சொன்னதை நான் ஒரு ஃபேஸ் கொடுக்குறேன்னே அதை கேவலமாக யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாய மக்களே? அதை நீங்கள் சொல்லுங்கள். இன்னொன்று நான் தெரியாமல் இன்னும் ஒரு சில கேள்விகள் இருக்குது, தெரியாமல் தான் கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சண்டை நான் ஆரம்பித்தோடனே ராணுவ வேண்டான்னு சொல்லி ஒதுங்கிட்டாப்ல. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டே கண்டென்ட் பேசுனா அப்புறம் பிரச்சனை ஆகும் தெரிஞ்சு ஒதுக்கிட்டாங்க பவித்ரா ஜானி. மறுபடி ஸ்கூல் டாஸ்க்னு ஒரு வந்தப்போ அந்த இடத்துல லவ் கண்டென்ட் தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக ராணுவம் நீங்களாக வாண்டடாக கூப்பிட்டு லவ் கண்டென்ட் சொல்லி ஒன்று இதை பண்ண சொன்னீங்க. சத்யா வச்சு லவ் கண்டென்ட் வச்சுக்கிட்டு ராணுவ ஒரு அடிஷ்னலாக வச்சு அப்போ ராணுவில் அங்கேருந்து தான் நீங்கள் லவ் கண்டென்ட் ஸ்டார்ட் பண்ணீங்க. அதுக்கப்புறம் தேவைப்படுற இடங்கள்லாம் ராணுவ லவ் கண்டென்ட் மாதிரி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு கேவலம் நேற்று வரைக்கும் ராணுவ தனியாக அவன் பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருந்தான். அவன் கூட ஓடி போய் ஒரு டான்ஸை போட்டுவிட்டு ஆனால் ஒட்டி சாணம் செஞ்சு தர வாரியா அப்படின்னு டான்ஸை போட்டுவிட்டு இப்போ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் கொடுத்தன்ன அந்த ஸ்பேஸை நீங்கள் கேவலமாக பயன்படுத்திட்டீங்க அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளோ கேவலமான ஆள் அப்படிங்கிறத வந்து காட்டுது. நீங்கள் ஒரு விஷயத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு மற்றவங்களை எவ்வளோ கேவலமாக வேணால் பண்ணுவீங்க அப்படிங்கிறது வந்து தெளிவாக எங்களுக்கு வந்து தெரியுது. இதே விஷயத்தை தான் தர்சிகாட்ட பண்ணீங்க. தர்சிகாவுக்கு இதே மாதிரி தான் ஆனந்தியோட சேர்ந்துட்டு ஒரு ஆப் அடிச்சிங்க. இப்போ அதே மாதிரி ராணுவ அட்டாக் பண்ணணும். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதாவோட இன்ஃப்ளூயன்ஸில் தான் இப்போ பவித்ரா ஜனனி இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஓப்பனாக சொல்கிற மக்களே, இது கண்டென்ட்டுக்காக போடப்பட்ட சண்டை, கண்டென்ட்டுக்காக போடப்பட்ட சண்டை. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்க. எனக்கு ஒன்றே ஒன்று தாங்க, ஒரு காமெடியே இருக்கேன்னு சொன்னது இவங்க கொடுத்த ஸ்பேஸுக்கு ஓவர் அட்வான்டேஜ் அப்படின்னா இவங்க இடுப்பை கட்டி பிடிச்சி சுத்துறது, தூக்கி சுத்துறது, மடியில் படுத்துக்கிறது, இல்லாத சேட்டையெல்லாம் பண்ற ஜெஃப்ரியே அவங்க சொல்ல மாட்டாங்க. அப்போ ராணுவ வந்து அதுவும் போறவனை வாண்டடாக கூப்பிட்டு கூப்பிட்டு வம்பிழுக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் ராணுவ போய் வந்து பார்த்தீங்கன்னா போய் சாரி கேட்குறாப்புல, அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க, இதுக்கப்புறம் வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்றாப்புல.
ஸோ இந்த இடத்துல தான் நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது என்னன்னா, இவங்க வந்து ஃபேமிலி டாஸ்க்குங்கிறதுனால பயந்துட்டாங்க, அதனால வேண்டாம் விட்டுருக்காங்க. ஓகே அப்படின்னு சொல்லி ராணவ் வந்துட்டாப்ல, ஓகே அப்படின்ட்டு வந்துட்டாப்ல. ஸோ அப்போ தான் முத்துக்குமார்கிட்ட பேசும்போது முத்துக்குமார் சொல்கிறாரு, விட்டுறா, இதோட விட்டுரு, அடுத்த வேலையை பாரு, உனக்கு இது தேவை கிடையாது, அடுத்த கண்டென்ட்டை பார்த்து நீ போன்னு ஒரு நல்ல அட்வைஸ் கொடுக்குறாப்புல, சரிங்களா? ஸோ இப்போ சொல்லுங்க மக்களே, இதில் உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்க. ஒரு காமெடிக்காக உங்களை யூஸ் பண்ணிக்கிறப்ப அவங்கள ஹீரோயின் மாதிரி காமிக்கும் போது அது பெட்டராக தெரியுது, ஒரு காமெடிக்காக யூஸ் பண்ணால் அது கேவலமாக தெரியுது. அதை ஒரு கேவலம்னு சொல்லி அழுத்தி அழுத்தி உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்தேன், அதை கேவலமாக யூஸ் பண்ணிட்டீங்க, ஸ்பேஸ் கொடுத்தேன் கேவலமாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னு ப்ரொஜெக்ட் பண்ணுறது எவ்வளோ கேவலமான வேலை. இவங்க இந்த நாமினேஷன்லேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு எவ்வளோ கேவலமாக யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்துங்க. ஸோ இதில் உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங். மக்களை மறக்காம உங்களோட கருத்தை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. பாய்.